சாமி பக்த நீ தெரிஞ்சுக்க வேண்டி எடுப்பான ஏறழிஞ்சி மூலிய சொன்ன ஏகதேசம் போய் தேடாத உண்மை தேவைக்குத்தான் கிடைக்கும் சாமி விஷயத்த சொல்றேன் விளங்க கேட்டுக்க உன்னத உலகத்தாருக்கு இருக்கு உண்மையா தேவைப்படும் பொருளை நாடி கொடுக்க வேண்டி இருந்தா சாமி போய் ஊருபாக்க வேண்டி வரும் இருக்க இடம் எளிதா புரியும் சாமி அப்பத்தான் வாகா வழி எதுக்கு இருக்கு எடுப்பான ஏரெழிஞ்சி மூலிகையை துடிப்பாக எடுத்து ஓப்பா உள்ளங்கையதில் மூடி வச்சுக்க நல்ல மனசோட குரு சொன்ன சங்கல்பம் நலமாக பண்ணிக்க வளமாக உலகம் ஆகணும்னு எண்ணிக்க எண்ணி முடிச்ச நீ விண்ணில பரப்ப தேவைப்பொருளை நாடி பாப்ப பின்ன சங்கல்பத்தால் மண்ணிறங்கி வருவ தேவ மக்களை நாடி செய்யலாம் சாமி ஆனாலும் சாமி அன்பான நீ தெரிஞ்சுக்கத்தான் சொன்ன அம்பட்டும்